ஒரு பணக்காரனோட பையனுக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல. அதனால அவனோட அப்பா அவரோட ஃபேக்டரியிலேயே அவனை வேலை செய்ய வைக்கிறாரு. இந்த வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு தெரிஞ்சா அவனே ஸ்கூலுக்கு போயிடுவான்னு நினைக்கிறாரு. ஆனா அவர் நினைச்ச மாதிரி நடக்கல. இந்த பையன் அவனோட வேலையை ரொம்ப இன்ட்ரெஸ்டா செஞ்சுட்டு இருக்கான். மேனேஜரும் அவனோட அப்பாட்ட உங்க பையன் போர் அடிக்காம ரொம்ப இன்ட்ரெஸ்டா வேலை செய்யறான்னு சொல்றாரு. உடனே அவனை கஷ்டமான வேலை செய்ய வைக்கிறாங்க. அவன் வந்த உடனே 2 சர்க்கியூட் போர்டை உடைச்சிருவான். கேட்டா எனக்கு இதை பத்தி சரியா தெரியல, அதனால தான் உடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுக்குள்ள அந்த பையன் இன்னும் எனக்கு 2 நாள் டைம் கொடுங்கன்னு கேட்கறான். அதுக்குள்ள நான் இந்த சர்க்கியூட் போர்டை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்றான். அந்த மேனேஜரும் ஓகே சொல்லிடுறாரு. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் போடுறாரு. ஒருவேளை ஏதாவது ஒரு சர்க்கியூட் போர்டு உடஞ்சாலும் அவன் பழையபடி ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்றாரு. அதுக்கும் அவன் சரின்னு சொல்லிடுறான். 2 நாள் கழிச்சு வந்து பார்த்தா எல்லா வேலையும் பயங்கரமா பண்ணியிருக்கான். மேனேஜரால சுத்தமா நம்ப முடியல. இந்த விஷயத்த அந்த பையனோட அப்பாட்ட சொல்றாரு. அவரால சுத்தமா நம்ப முடியல. அதுக்கப்புறம் இந்த மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, உங்க பையனை ஸ்கூலுக்குலாம் அனுப்ப வேணாம், அதுக்கு பதிலாக அவனுக்கு இந்த வேலையே இன்ட்ரெஸ்டா இருக்கு, இதே ஒரு பேஷன் மாதிரி அவன் பண்ணிக்கிட்டுன்னு சொல்றாரு. கடைசியா அந்த பையனோட